அனைவருக்கும் வணக்கம். உயர் கணித KP சார ஜோதிட ஆன்லைன் ஜூம் கிளாஸ், அதாவது advanced KP stellar astrology online Zoom class தமிழில் வருகின்ற 11/7/2025, அதாவது வருகின்ற ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு வாரமும் புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் இரவு 8 மணி முதல் 8:45 வரை, அதாவது இந்தியன் டயத்தில் இந்த வகுப்பு ஆரம்பிக்கப்படுகிறது.
ஆரம்பிக்குது. இதற்கான அடிப்படை தகுதி ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கு ஜோதிடத்தில் அடிப்படை தெரியலனா இந்த கிளாஸ்க்கு நீங்கள் வர வேண்டாம். எங்களுடைய புத்தகம் எனக்கு கால் பண்ணிங்கன்னா சில புத்தகங்கள் உங்களுக்கு ஒரு 3 புக்கு, ஒரு 1000 ருபீஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஒரு 3 புக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அந்த புக்கை படிச்சுட்டு அடுத்த பேட்சுக்கு வரலாம். இந்த பேட்சுக்கு வர வேண்டாம். இந்த பேட்சுக்கு வந்து ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதுக்கு வந்து 60 ரெக்கார்டட் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவும் 15 நாள் லைவ் ஜூம் கிளாஸும் நம்ம நடத்துகிறோம். இதற்கான ஃபீஸ் வந்து 7500. அதாவது இந்த 7500 ரூபாய் செலுத்துகிற உடனே இமீடியட்டாக 60 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ உடனடியாக வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியலும் தமிழில் ஒரு 60-70 பக்கத்துக்கு வர மாதிரி சில ஸ்டடி மெட்டீரியல் என்னென்னலாம் நீங்கள் படிக்கணும். அதாவது ஜோதிடங்கிறது பெரிய கடல். ஒரு ஜோசியர்கிட்ட குறைஞ்சது ஒரு 50 புத்தகமாவது இருக்கணும். ஒரு சாதாரண ஒரு ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 புத்தகமாவது இருக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கிளாஸுக்கு வரதில் ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான புத்தகத்தை நீங்கள் வாங்கிடலாம். இந்த கிளாஸ் வந்து புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நைட்டு 8லேருந்து 8:45 அந்த நேரத்தில் நடைபெறுகிறது. தமிழில் 8லேருந்து 8:45 இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமில், ஏன்னா வெளிநாட்டு நபர்களும் இதில் இருப்பாங்க. புதன்கிழமை 8லேருந்து 8:45 அதுவும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறோம். மறுநாள் அதாவது 60 study material sir, 60 recorded video plus study material, அதுக்கப்புறம் 15 லைவ் ஜூம் கிளாஸு. இது எல்லாத்தையும் விட இப்போ சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். டெலிகிராம்னு ஒரு குழு இருக்குது. கடந்த 10 வருடமாக எங்களது பயிற்சி மையத்தின் வழியாக நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் கடந்த 25 வருடங்களாக நம்ம ஒரு பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். அதில் 10 வருடத்திற்கு முன்னாடி டெலிகிராம் அப்படின்னு ஒரு குழு ஆரம்பித்து அதில் மூத்த உறுப்பினர்கள் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த குழுவில் உங்களுக்கு லைஃப் லாங்கு உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம்.
அதாவது அனைத்து முன்பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களும், அதாவது 60 pre recorded video plus 15 live Zoom class, அதாவது இந்த 75 வீடியோவை யூடியூப் பிரைவேட் லிங்க் மூலமாக நம்முடைய மாணவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மாணவர்கள் மட்டுமே இந்த வீடியோக்களை ஒரு வருடம் வரை பார்க்க முடியும்.
மேலும் விவரங்களுக்கு, இது சம்மந்தமான விவரங்களுக்கு 93823390ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய வெப்சைட் www.astrodevarajங்கிற வெப்சைட்டுக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த டெலிகிராம் பற்றின விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தேன். டெலிகிராம் குழுங்கிறது அதாவது நமது ஜோதிட பயிற்சி மையத்தில் பயின்ற 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள், கிட்டத்தட்ட ஒரு 7500 மாணவர்கள் மேலே அங்கே படிச்சிருக்காங்க. அவர்கள் தங்களுக்குள் ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்களை தினசரி செய்து கொள்வதற்கு தொழில்முறை உயர்கணித சார ஜோதிடம் அப்படின்ற குழுவானது டெலகிராமில் செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து தினசரி மூத்த மாணவர்கள் வந்து ஆடியோ மற்றும் PDF வடிவில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். புதிய மாணவர்கள் வந்து நம்முடைய பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் சரி, டைரக்ட் கிளாஸாக இருந்தாலும் சரி, இந்த குழுவில் இணைத்து தங்களுடைய ஜோதிட அறிவினை வந்து மேம்படுத்தி கொள்வது வந்து ஒரு சிறப்பான அம்சம். ஏன் அப்படின்னா 10 வருடமாக இந்த குழு இயங்கிட்டு இருக்கு. இந்த 10 வருஷத்தில் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரிலாம், ஒரு நாளைக்கு 10 ரூபானாலும் கூட ஒரு மாதத்துக்கு 300 ரூபா, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3600 ரூபா, 10 வருஷத்துக்கு 36,000 ரூபா. அதை வந்து இலவசமாக கொடுக்குறேன். இந்த டெலகிராம்ங்கிறது உங்களுக்கு கோல்டு ஸ்டோரேஜுங்கிறதால உங்களுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணி எல்லா விஷயமும் உங்கள் செல்ஃபோன் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் செல்ஃபோனுக்கு உள்ளே வராது. இப்போ வாட்ஸ்அப்னா அது செல்ஃபோனுக்கு உள்ளே வரும், மெமரி பிரச்சனை வரும். இந்த டெலகிராம்ங்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்கிறதால இது வந்து நம்முடைய உயர்கணித சார ஜோதிடத்துடைய அச்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த புதன்கிழமை மற்றும் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளை சந்தேகங்களை தீர்க்கும், அதாவது 45 நிமிஷங்கள் 15 வகுப்புகள் ஜூம் மீட்டிங் நடைபெறும். இது வந்து இந்த கிளாஸில் ஒருவேளை நீங்கள் கலந்துக்கலாலும் சரி, கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, மறுநாள் ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கார்ட் ஆகி உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். இந்த அதாவது டெலிகிராம் குரூப்பில் இதுக்குன்னு ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா, அதில் அனுப்பிச்சிருவோம். இந்த ஏன் அப்படின்னா நிறைய பேர் திரும்பி கேட்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதாவது நம்மளுடைய ஆன்லைன் ரெக்கார்டட் வீடியோ 60 வீடியோவும் ப்ளஸ் இந்த சந்தேகங்களை தீர்க்கும் இந்த லைவ் ஜூம் கிளாஸும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுறதா.
அதாவது அனைத்து முன்பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களும், அதாவது 60 pre recorded video plus 15 live Zoom class, அதாவது இந்த 75 வீடியோவை யூடியூப் பிரைவேட் லிங்க் மூலமாக நம்முடைய மாணவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மாணவர்கள் மட்டுமே இந்த வீடியோக்களை ஒரு வருடம் வரை பார்க்க முடியும்.
பார்க்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் கவன சிதறல் வந்தால் அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் பட் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த ரெக்கார்டிங்கும் அனுப்பிச்சிடுறோம். நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறவங்க அந்த ரெக்கார்டிங்கை திரும்ப அனுப்ப மாட்டாங்க.
நாம் அந்த மாதிரி இல்லை. நம்முடைய நோக்கமே மாணவர்கள் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய வே ஆஃப் டீச்சிங்கில் 80% நான் இலவசமாக தான் கொடுத்துட்டு வரேன். அடுத்து மாணவர்களுடைய சந்தேகங்கள் பின்வரும் வழிகளில் தீர்க்கப்படுகின்றது. அதாவது 45 நிமிடங்கள் இந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து நீங்கள் நேரடியாக கேட்கலாம். ஒருவேளை அதில் வந்து உங்களுக்கால் கேட்க முடியல, உங்களுக்கு அப்போ வந்து ஒர்க்கிங் இருக்குது, வெளியில் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப், நம்ம இந்த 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 பேட்சுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அந்த கேள்வியாக கேட்கும்போது அந்த சந்தேகங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேட்ட சந்தேகங்கள் சின்ன சின்ன கேள்வி வந்தால் நான் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிவிடுவேன். அல்லது இப்போ கொஞ்சம் இப்போ ரொம்ப போர்டில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்தால் வரக்கூடிய ஜூம் கிளாஸில் வந்து நம்ம அதை பண்ணிவிடுவோம். வரக்கூடிய ஜூம் கிளாஸில் அந்த வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருவோம். அதனால் அந்த சந்தேகங்கள் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. இதுக்கான ஜிபே நம்பர் 9445721793ங்கிற நம்பருக்கு இந்த 7500 ருபீஸ் அனுப்பலாம். அல்லது ஃபோன்பேயிலும் அனுப்பலாம். 93823390 நம்பருக்கும் அனுப்பலாம். மேலும் விவரங்களுக்கு 93823390 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்முடைய வெப்சைட்டையும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.